வணக்கம். நம்ம ஆட்சிச்சொல் அகராதியில் ஏ சீரீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டாக எ ஏன். எ ஆன் அப்படின்னா ஒரு, ஓர். ஏனா ஒரு, ஆன் அப்படின்னா ஓர். அடுத்து ஏ பேட் ஏ பேட்ரி அப்படிங்கிறது குறைவழுத்த மின்கலம். ஏ பேட்ரி, பேட்ரினா நமக்கு மின்கலம். ஏ பேட்ரி அப்படிங்கிறது குறைவழுத்த மின்கலம். ஏ ஃபியூ அப்படின்னா ஒரு சில ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி, சில நாட்களுக்கு முன்னாடி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம்ல, அதுதான் ஒரு சில சில. ஏ லா காற்றி, ஏ லா காற்றி அப்படின்னா தெரிவு உணவு வகையாமா. ஏ லா காற்றி அப்படிங்கிறது தெரிவு உணவு வகை. ஏ லிட்டில் அப்படின்னா குறைவான, கொஞ்சமான. லிட்டில் கொஞ்சமான, சிறிய, அந்த மாதிரி பொருள் தரும். ஏ லிட்டில் அப்படின்னா குறைவான, கொஞ்சமான. ஏ ஒன், ஏ ஒன் அப்படின்னா முதல் தரமான. ஏ ஒன் அப்படிங்கிறது முதல் தரமான. ஏ ஒயில் அப்படிங்கிறது சிறிது நேரம். ஏ ஒயில் அப்படிங்கிறது சிறிது நேரம். அடுத்ததா ஏடி, ஏடி ஆனோ டாமினி, ஆனோ டொமினி அப்படிங்கிறது கிறிஸ்துவுக்கு பின், கிபி அப்படின்னு சொல்லுவோம்ல, ஏடி Anno Domini. Ante meridiem, A M ante meridiem, ante meridiem, ante meridiem sorry முற்பகல். அடுத்து ஏடிஆர் அப்படின்னா ஆவரேஜ் ட்ரூ ரேஞ்ச். ஏடிஆர்னா ஆவரேஜ் ட்ரூ ரேஞ்ச் அப்படிங்கிறது எடுக்கப்பட்ட நடவடிக்கை பற்றிய அறிக்கை. எடுக்கப்பட்ட நடவடிக்கை பற்றிய அறிக்கை. ஏடிஆர்னா full form average true range. அதுக்கு அர்த்தம் வந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கை பற்றிய அறிக்கை, செயல் அறிக்கை. செயல் அறிக்கை தான் ஆவரேஜ் ட்ரூ ரேஞ்ச். அடுத்தது ஆதார் கார்டு அப்படின்னா சான்றட்டை. ஆதார் கார்டு அப்படிங்கிறது சான்றட்டை தான் ஆதார் கார்டு. சாரி சான்றட்டை தான் ஆதார் கார்டு. ஆதார் கார்டுனா சான்றட்டை. ஆஃப் டாப் அப்படின்னா கதிரவ ஒளி. ஆஃப் டாப் அப்படிங்கிறது கதிரவ ஒளி. கதிரவன் வந்து டாப்ல இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஃப் டாப் அப்படின்னா கதிரவன், கதிரவ ஒளி. ஆஃபீஸ் மெலிஃபிக்ஸ், ஆஃபீஸ் மெலிஃபிகா, ஆஃபீஸ் மெலிஃபிகா அப்படின்னா வீட்டு தேனி. ஆஃபீஸ் மெலிஃபிகா அப்படிங்கிறது வீட்டு தேனி. வீட்டு தேனி வந்து ஆஃபீஸ் மெலிஃபிகான்னு சொல்கிறாங்க. ஆப் இன்டர்ஸ்டேட்டோ, ஆப் இன்டர்ஸ்டேட்டோ அப்படின்னா விருப்பாவன மெலி. இன்டர்ஸ்டேட்டோ, ஆப் இன்டர்ஸ்டேட்டோ அப்படிங்கிறது விருப்பாவன மெலி. ஆப் ஓவோ அப்படின்னா தொடக்கத்தில் இருந்து. ஆப் ஓவோ தொடக்கத்திலிருந்து. ஏ பேக் அப்படின்னா திகைப்புற்று வியப்புற்று. ஏ பேக் அப்படின்னா திகைப்புற்று வியப்புற்று. அப் அபாக்டினல், அபாக்டினல் அப்படின்னா குளர்பாதமற்ற. அபாக்டினல்னா குளர்பாதமற்ற. அபாக்டர் அப்படின்னா ஆணிரை கவர்வோர். ஆணிரை கவர்வோர், பசுக்களை கவர்ந்து செல்றவங்கள அபாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆணிரைனா பசுக்கள். அப்போ பசுக்களை கவர்ந்து செல்றவங்கள அபாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அபாக்டர்னா ஆணிரை கவர்வோர். அபாலினேஷன், அபாலினேஷன் அப்படின்னா மனக்குழப்பம். அபாலினேஷன் அப்படின்னா மனக்குழப்பம். மனக்குழப்ப நிலையை வந்து அபாலினேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அபேண்டன் அப்படின்னா கைவிடு, விட்டுவிடு. அபேண்டன், அபேண்டன் அப்படின்னா கைவிடுறது, விட்டு விடுறது. அபேண்டன்னா கைவிடு, விட்டுவிடு. அபேண்டனடு டேங்க் அப்படின்னா பால் குளம். அபேண்டனடு டேங்க் அப்படிங்கிறது பால் குளம். அபாண்டனி அப்படின்னா கைவிடப்பட்டவர். அபாண்டனினா கைவிடப்பட்டவர். அபாண்டனடா கைவிடு அப்படின்னு படித்தோம். அபாண்டனி அப்படின்னா கைவிடப்பட்டவர். அபாண்டனர் அப்படின்னா உரிமை விடுவோர். உரிமை விடுவோர். அபாண்டனர்னா உரிமை விடுவோர். அபாண்டனிங் அப்படின்னா கைவிடுதல். அபாண்டனிங்னா கைவிடுதல். அபாண்டன்மெண்ட் அப்படின்னா ஈகம், கைவிடல், துறப்பு. எதுனா அபாண்டன்மெண்ட் அப்படிங்கிறது ஈகம், கைவிடல், துறப்பு. அபாண்டன்மெண்ட் ஆஃப் ரெவன்யூ அப்படிங்கிறது வருவாயை கைவிடுதல். ரெவன்யூ அப்படின்னா வருவாய். அப்போ அபாண்டன்மெண்ட் ஆஃப் ரெவன்யூனா வருவாயை கைவிடுதல். அபாண்டன்மெண்ட் அப்படிங்கிறது ஈகம், கைவிடல், துறப்பு. அடுத்து அபாண்டன் வேர், அபாண்டன் வேர் அப்படின்னா கழிவு பொருள். அபாண்டன் வேர் அப்படின்னா கழிவு பொருள். அபாஃபிகல் அப்படிங்கிறது உச்சி எதிர்ப்புறம். அபாஃபிகல் அப்படின்னா உச்சி எதிர்ப்புறம். அபாஃபிகல் உச்சி எதிர்ப்புறம். அபாஃபிகல் போலே, அபாபிக்கல் போலே அப்படின்னா வளரெதிர் முனை. அபாபிக்கல் ஃப்ளோ போல் அப்படின்னா வளரெதிர் முனை. அபேஸ் அப்படின்னா இகழ்ச்சி, இகழ்தல். அபேஸ் இகழ்ச்சி, இகழ்தல். அபாசியா அப்படின்னா நடக்க இயலாமை. அபேஸ்னா இகழ்ச்சி, இகழ்தல். அபாசியா அப்படின்னா நடக்க இயலாமை. அபாசியா அப்படிங்கிறது நடக்க இயலாமை. அபேட் அப்படின்னா அபேட் அப்படிங்கிறது களி, குறை, தள்ளுபடி செய், விலக்கி வை. அபேட்னா களி, குறை, தள்ளுபடி செய், விலக்கி வை, இதுதான் அபேட் அப்படின்னு சொல்கிறாங்க. அபேட்மெண்ட் அப்படின்னா கழிப்பு, குறைப்பு, தள்ளுபடி, கட்டுப்படுத்துதல். கழிப்பு, குறைப்பு, தள்ளுபடி, கட்டுப்படுத்துதல் தான் இது அபேட்மெண்ட் அப்படிங்கிறது. அபேட்மெண்ட் ஆஃப் சார்ஜஸ் அப்படிங்கிறது கட்டண குறைப்பு, செலவு குறைப்பு. அபேட்மெண்ட் ஆஃப் சார்ஜஸ் அப்படின்னா கட்டண குறைப்பு, செலவு குறைப்பு. அடுத்ததாக அபேட்மெண்ட் ஆஃப் டியூட்டி அப்படின்னா வரி குறைப்பு. அபேட்மெண்ட் ஆஃப் டியூட்டி அப்படிங்கிறது வரி குறைப்பு. அபேட்மெண்ட் ஆஃப் பர்ச்சேஸ் மணி அப்படிங்கிறது கொள்முதல் பண குறைப்பு. Abatement of purchase money, purchase money அப்படின்னா கொள்முதல் பண குறைப்பு. அபேட்மெண்ட் ஆஃப் ரெண்ட் அப்படிங்கிறது வாடகை குறைப்பு, வழக்கழிவு, வழக்கரவு, வழக்கறுத்தல், வழக்கறுதல். இதுனா அபேட்மெண்ட் ஆஃப் ரெண்ட். அப்போ அபேட்மெண்ட் அப்படின்னாலே குறைப்பு அப்படிங்கிற ஒரு அர்த்தம், நல்லா தெரிஞ்சுக்கணும். அபேட்மெண்ட் அப்படிங்கிறது கழிக்கிறது, குறைக்கிறது, தள்ளுபடி, கட்டுப்படுத்துறது, கட்டுப்படுத்துறது, இதுதான் அபேட்மெண்ட். அப்போ அபேட்மெண்ட் ஆஃப் சார்ஜஸ் அப்படின்னா சார்ஜஸ்னா கட்டணம். அப்போ அபேட்மெண்ட் ஆஃப் சார்ஜஸ்னா கட்டண குறைப்பு, செலவு குறைப்பு. அபேட்மெண்ட் ஆஃப் டியூட்டி அப்படின்னா வரி குறைப்பு. டியூட்டினா வரி குறைப்புன்னு சொல்லியிருக்காங்க. Abatement of duty. Abatement of purchase money அப்படின்னா கொள்முதல் பண குறைப்பு. அபேட்மெண்ட் ஆஃப் ரெண்ட் அப்படின்னா வாடகை குறைப்பு, வழக்கழிவு, வழக்கரவு, வழக்கறுதல். அடுத்து அபேட்டர் அப்படின்னா விலக்குபவர், விலக்குபவர் தான் அபேட்டர். அபாட்டர் டிசிமெண்ட் அப்படின்னா குறிப்பிட்ட உயிரினம் அழிதல். அபாட்டர் டிசிமெண்ட் அப்படிங்கிறது குறிப்பிட்ட உயிரினம் வந்து அழியிறத அபாட்டர் டிசிமெண்ட்னு சொல்றாங்க. அபாட்டாயிர், அபாட்டாயிர் அப்படின்னா இறைச்சி கூடம், இறைச்சி கூடத்தை அபாட்டாயிர் அப்படின்னு சொல்றாங்க. இறைச்சி கூடம் அபாட்டாயிர். அபாட்டாயிர் சானிடேஷன் அப்படின்னா இறைச்சி வெட்டுமிட துப்புரவு, இறைச்சி வெட்டுமிட துப்புரவு அப்படின்னா சானிடேஷன் அப்படின்னு சொல்றாங்க. அபாட்டாயிர் சானிடேஷன். அபாக்சியல் அப்படின்னா விதை இலை மேற்புறம், இலைப்புறம், எதுனா அபாக்சியல். அபாசியல் அப்படின்னா விதை இலை மேற்புறம், இலைப்புறம். அடுத்து அப் பயாக்கோ, அப் பயாக்கோ அப்படின்னா உண்ட மயக்கம், உண்ட மயக்கம். அப் பயாக்கோ அப்படின்னா உண்ட மயக்கம், உண்ட மயக்கம், அப் பயாக்கோ. அபாட் அப்படிங்கிறது திருமடத்தின் தலைவர், அப்பாட் திருமடத்தின் தலைவர். அப்ரிவியேட் அப்படின்னா சுருக்கு, அப்ரிவேஷன் சுருக்குதல் அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்ரிவியேட் அப்படின்னா சுருக்கு. அப்ரிவியேட்டட் அட்ரஸ் அப்படின்னா சுருக்க முகவரி, அப்ரிவியேட்டட் அட்ரஸ் அப்படின்னா சுருக்க முகவரி. அப்ரிவியேஷன் அப்படின்னா சுருக்க குறியீடு, சுருக்கம். அப்ரிவியேஷன் அப்படின்னா சுருக்க குறியீடு, சுருக்கம். அடுத்து ஆப்டிகேஷன் அப்படின்னா உரிமையை துரத்தல். அப்டிகேஷன் அப்படிங்கிறது உரிமையை துரத்தல், அதாவது கைவிடுதல், குடியுரிமையை துரத்தல். அப்டிகேஷன் அப்படின்னா உரிமையை துரத்தல், கைவிடுதல், குடியுரிமையை துரத்தல். ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறோம்னா நம்ம நடைமுறையிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கிலீஷ் பேச ட்ரை பண்ணணும். அப்போனா தான் நம்ம நம்மளால் கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்க முடியும். அப்டிட்டரி அப்படின்னா மறைப்பிடம். அப் அப்டிட்டரி அப்படின்னா மறைப்பிடம். அப்டோமினல் கிராம்ப் அப்படின்னா வயிற்று பிடிப்பு. கிராம்ப்னா நமக்கு வயிற்று பிடிப்பு அப்படின்னு தெரியும். இப்போ அப்டாமினல் கிராம்ப் அப்படிங்கிறது வயிற்று பிடிப்பு. அப்டாமினல் ப்ரெஷர் அப்படின்னா வயிற்று அழுத்தம். ப்ரெஷர்னா அழுத்தம், அப்டாமினல் அப்படின்னா அந்த அடிவயிறுன்னு சொல்லுவோம்ல, அப்டாமினல் அப்படின்னா வயிற்று அழுத்தம். அடுத்து abdominal respiration respiration abdominal respiration அப்படின்னா வயிற்று மூச்சு. அப்டாமினல் ரிப் அப்படின்னா அடிவயிற்று விலா என்பு, விலா என்பு, என்புனா என்னது எலும்பு. அப்டாமினல் ரிப் அப்படிங்கிறது அடிவயிற்று விலா எலும்பு, அடிவயிற்று எலும்பு. அப்டாமினல் வெயின் அப்படின்னா அடிவயிற்று சிரை, அடிவயிற்று சிரை தான் அப்டாமினல் வெயின். அப்டாமினல் வால் அப்படிங்கிறது அடிவயிற்று சுவர். அப்டெக்ட் அப்படின்னா கடத்தி செல், அப்டெக்ட் அப்படிங்கிறது கடத்தி செல். அப்டக்ஷன் அப்படின்னா கருத்து கொணர்வு, அப்டக்ஷன் அப்படிங்கிறது கருத்து கொணர்வு தான் அப்டக்ஷன். அப்டக்டிவ் அப்படின்னா நிகழ்தகவு கொணர்வு, அப்டக்ஷன்னா கருத்து கொணர்வு, அப்டக்டிவ் அப்படிங்கிறது நிகழ்தகவு கொணர்வு.
அபிசிடரி சாரி அபிசிடாரியன் அபிசிடாரியன் அப்படிங்கிறது அகர வரிசைப்படி சீரான. அபிசிடாரியன் அபிசிடேரியன் அப்படின்னா அகர வரிசைப்படி சீரான, அகர வரிசைப்படி அப்புறம் சீரான. அபண்ட் அப்படின்னா இயல்பிலா முடிவு. அபண்ட்னா இயல்பிலா முடிவு. அபன்ட்ராட் அபன்ட்ராட் அப்படின்னா செந்நிற அந்திவானம். அபன்ட்ராட் அப்படிங்கிறது செந்தி செந்நிற அந்திவானம் தான். செந்நிற அந்திவானத்தை பார்த்தோன்னா நம்ம அது அபன்ட்ராட்டாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லணும் போல. அபன்ட்ராட் அப்படின்னா செந்நிற அந்திவானம். அபேரண்ட் அப்படிங்கிறது பிறழ்தல். அபேரண்ட் அப்படின்னா பிறழ்தல் பிறழ்தல் அபேரண்ட். அபேரண்ட் பிஹேவியர் அப்படின்னா நடத்தை கோளாறு. அபேரண்ட் பிஹேவியர் அப்படிங்கிறது நடத்தை கோளாறு. அபேரேஷன் அப்படின்னா நிலையினின்றி விலகுதல், பிறழ்ச்சி. அபேரேஷன் அப்படிங்கிறது நிலையினின்று விலகுதல், பிறழ்ச்சி பிறழ்ச்சி. அபரண்ட் அப்படின்னா பிறழ்தல்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அபரேஷன் அப்படிங்கிறது நிலையிலின்று விலகுறது, அப்புறம் பிறழ்ச்சி. அபெக்ட் அப்படின்னா உடந்தையாக இரு, உடந்தை, குற்ற செயலுக்கு தூண்டுதல், தீச்செயலுக்கு உதவுதல், தூண்டி விடுதல். அதாவது உடந்தையாக இருக்கிறத அபெக்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அபெட்டர் அப்படின்னா குற்ற உடந்தையர். அபியான்ஸ் அப்படிங்கிறது காலம் தாழ்த்தி வைத்தல், விட்டு வைத்தல், நிறுத்தி வைத்தல், ஒத்தி வைத்தல். இதுதான் அபியான்ஸ். காலம் தாழ்த்தி வைத்தல், விட்டு வைத்தல், நிறுத்தி வைத்தல், ஒத்தி வைத்தல், இதுதான் அபியான்ஸ். அப்ஹார் அப்படின்னா தள்ளு, வெறு, வெறுத்தொதுக்கு. இதுனா அப் அப்கார் அப்படி அப்கார் அப்படிங்கிறது தள்ளு, வெறு, வெறுத்தொதுக்கு. அப்ஹாரண்ட் அப்படின்னா வெறுக்கத்தக்க, அப்காரண்ட் வெறுக்கத்தக்க. அபிஹேக்கர் அபிகேக்கர் அப்படின்னா தூற்றுதல். அபிகேக்கர் அப்படிங்கிறது தூற்றுதல். அபிடான்ஸ் அப்படின்னா நெறிகளை கடைபிடித்தல் தான் அபிடான்ஸ். அபிடான்ஸ்னா நெறிகளை கடைபிடித்தல். அபைடு அப்படின்னா நிறைவேற்று, கடைபிடி, பின்பற்று. அபைடு அபைடு பை அப்படிங்கிறது நிறைவேற்று, கடைபிடி, பின்பற்று பின்பற்று. அபைடு பை ரூல்ஸ் அப்படின்னா நெறிகளை கடைபிடி. அபைடு பை ரூல்ஸ் அப்படிங்கிறது நெறிகளை கடைபிடி. அபைடிங் அப்படிங்கிறது நிலையான. அபைடிங்னா நிலையான. அபைடிங் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா நிலையான அக்கறை, தொடர்ந்த ஆர்வம். எதுனா அபைடிங் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது நிலையான அக்கறை, தொடர்ந்த ஆர்வம். அபைடிங்லி அப்படின்னா நிலையாக, அபைடிங்லி நிலையாக. எபிலிட்டி அப்படின்னா திறம், திறமை, ஆற்றல், வல்லமை. இதுதான் எபிலிட்டி. எபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னா திறனறி தேர்வு. அபயோஜெனிசிஸ் அபயோஜெனிசிஸ் அப்படிங்கிறது உயிரிலி பிறப்பு. பயோஜெனிசிஸ் அப்படின்னா உயிரிலி பிறப்பு. பயோ அப்படின்னா உயிர், உயிரியல் அந்த மாதிரி சொல்லுவோம். பயோஜெனிசிஸ் அப்படின்னா உயிரியலி பிறப்பு. பயாலஜி அபயாலஜி அப்படிங்கிறது உயிரிலி ஆர் ஆய்வு. பயாலஜி உயிரிலி ஆய்வு. அபி அபிரேட் அபிரிடேட் சாரி அபிரி அபிரிரிட்டேட் தனிப்பு. அபிரிரி சாரி ப்ரொனன்சியேஷன் வரல, தனிப்பு. அப்ஜெக்ஷன் அப்படின்னா தன் மதிப்பை இழந்த நிலை. அப்ஜெக்ஷன் அப்படிங்கிறது தன் மதிப்பை இழந்த நிலை. அப்ஜூர் அப்ஜூர் அப்படிங்கிறது விட்டொலி. அப்ஜூர் அப்படின்னா விட்டொலி. ஏபிகே லிஞ்சன் ஏபிகே லிஞ்சன் அப்படின்னா மங்கொலி மங்கொலி. அபாலியன் கோன் அபாலியன் கோன் அப்படின்னா தேய் கூம்பு தேய் கூம்பு. கோன் அப்படின்னா கூம்புன்னு தெரியும். அபாலியன் கோன் அப்படின்னா தேய் கூம்பு. அப்ளேஷன் அப்படிங்கிறது அகற்றுதல், தேய்த்தல். அகற்றுதல், தேய்த்தல் தான் அப்ளேஷன். அப்ளேஷன் ஜூன் அப்படின்னா பனி எரிப்பு பகுதி. அப்ளேஷன் ஜூன் அப்படிங்கிறது பனி எரிப்பு பகுதி. அப்ளேட்டிவ் ஆஃப் மோஷன் அப்படிங்கிறது நீங்கர் பொருள். அப்ளேட்டிவ் ஆஃப் மோஷன் அப்படின்னா நீங்கர் பொருள் நீங்கர் பொருள். அடுத்து அப்ளேஸ் அப்படிங்கிறது சுடர் விடுகின்ற. அப்ளேஸ்னா சுடர் விடுகின்ற. ஏபிள் அப்படிங்கிறது திறமையுள்ள, ஆற்றலுடைய. ஏபிள்னா திறமையுள்ள, ஆற்றலுடைய. ஏபிள் பாடிடு அப்படின்னா வல்லுடலான. ஏபிள் பாடிடு வல்லுடலான.
ஏப்ளிட்டிக்கலி ஏப்ளட்டிக்கலி அப்படின்னா ஏல் ஆப்லெட்டிக்கலி அப்படிங்கிறது பார்க்கப்படாத, ஆப்லெட்டிக்கலி பார்க்கப்படாத. ஆப்ளிகுரேஷன் ஆப்ளிகுரேஷன் அப்படின்னா உண்டி மிகை செலவு. உண்டி ஆப்ளிகுரேஷன் அப்படிங்கிறது உண்டி மிகை செலவு. ஆப்லஷ் அப்படின்னா நாணமுற்று நாணி, நாணமுற்று நாணி. ஆப்லஷ் அப்படிங்கிறது நாணமுற்று நாணி. அப்ளூஷன் அப்படின்னா நீராடல் கழுவுதல். அப்ளூஷன் நீராடல் கழுவுதல். அப்ளுட்டோமேனியா அப்ளுட்டோமேனியா அப்படின்னா கழுவுகை வெறி. அப்ளுட்டோமேனியா அப்படின்னா கழுவுகை வெறி. ஆப்நெகேஷன் அப்படின்னா அரசியல் அதிகாரத்தை துரத்தல், புறக்கணித்தொதுக்கல். அரசியல் ஆப் ஆப்நெகேஷன் அப்படின்னா அரசியல் அதிகாரத்தை துரத்தல், புறக்கணித்தொதுக்கல். ஆப்னி லெவல் ஆப்னி லெவல்னா கோண அளவி, கோண அளவி. அப்நார்மல் அப்படின்னா இயல்பு மீறிய, இயல்புக்கு மாறானதான் அப்நார்மல். அப்நார்மல் ஃபேட்டிக்யூ அப்படிங்கிறது பிறல் களைப்பு. அப்நார்மல் ஃபேட்டிக்யூ பிறல் களைப்பு. அப்நார்மல் க்ளோ அப்படின்னா பிறல் ஒளிரல். அப்நார்மல் மெத்தட் ஆஃப் ஃபினான்ஸ் அப்படின்னா இயல்புக்கு மாறான நிதியுதவி முறை தான் அப்நார்மல் மெத்தட் ஆஃப் ஃபினான்ஸ் அப்படிங்கிறது, இயல்புக்கு மாறான நிதியுதவி முறை. அப்நார்மல் சைக்காலஜி அப்படிங்கிறது பிறழ்வு உளவியல், பிறழ்வு உளவியல் தான் அப்நார்மல் சைக்காலஜி. அப் அப்ராட் அப்படின்னா ஊர்தியியல், கப்பலில் வானூர்தியியல். அப்ராட் அப்படிங்கிறது ஊர்தியியல், கப்பலில் வானூர்தியியல். அபிரிடேட் அப்படிங்கிறது தனிப்பு. அபிரிடேட் அப்படின்னா தனிப்பு. அபோர்டு அப்படிங்கிறது இருப்பிடம், இல்லம். அபோர்டுனா இருப்பிடம், இல்லம். நம்ம இல்லத்தை அபோர்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அபோர்டுனா இருப்பிடம், இல்லம். அபாயில் அப்படின்னா கொதிநிலை. பாயில் அப்படின்னா கொதிநிலை. அபோலிஷ் அப்படின்னா ஒழித்துவிடு, நீக்கிவிடு. அபோலிஷ் அப்படிங்கிறது ஒழித்துவிடு, நீக்கிவிடு. அபோலிஷபிள் அப்படின்னா அழிக்கக்கூடிய. அபோலிஷ்னா ஒழித்துவிடு, நீக்கிவிடு. அபோலிஷபிள் அப்படின்னா அழிக்கக்கூடிய. அபோலிஷர் அப்படின்னா ஒழிப்பவர், நீக்குபவர். அபோலிஷன் அப்படிங்கிறது ஒழித்தல், நீக்குதல். அபோலிஷ் அப்படின்னாலே ஒழிக்கிறது, நீ நீக்கி விடுறது. அப்போ அதை வச்சு நம்ம இந்த வார்த்தையெல்லாம் படிச்சுக்கிடணும். அபோலிஷபிள் அப்படின்னா அழிக்கக்கூடிய, அபோலிஷர் அப்படின்னா ஒழிப்பவர், நீக்குபவர். அபோலிஷன் அப்படின்னா ஒழித்தல், நீக்குதல். அப் அபோமைனபிள் அபோமைனபிள் அப்படின்னா வெறுப்பூட்டக்கூடிய, வெறுப்பூட்டக்கூடிய அப்படிங்கிறத அபோமைனபிள்னு சொல்கிறாங்க. அபோ ஆப் ஒரிஜினல் ஆப் ஒரிஜினல் அப்படின்னா தொன்முதிய மூலக்குடி சார்ந்த. ஆப் ஒரிஜினல் அப்படின்னா தொன்முதிய மூலக்குடி சார்ந்த. ஆப் ஒரிஜினல் ட்ரைப் அப்படின்னா தொல்குடி, தொல்குடி. ஆப் ஒரிஜினல் ட்ரை ட்ரைப் அப்படிங்கிறது தொல்குடி. அப் ஆரிஜின்ஸ் அப்படின்னா தொன்முதுவர் பழங்குடியினர். அப் ஆரிஜின்ஸ் அப்படின்னா தொன்மு தொன்முதுவர் பழங்குடியினர். அப் ஆரிஜின்ஸ். அபோர்ஷன் அப்படின்னா கருச்சிதைவு, அபோர்ஷன் கருச்சிதைவு. அபோர்ட்டிவ் அப்படிங்கிறது உருப்பெறாத, சிதைந்த, பயனற்ற. அபோர்ட்டிவ் அப்படிங்கிறது உருப்பெறாத, சிதைந்த, பயனுற்ற. அபவுண்ட் அப்படின்னா நிரம்பியிரு, மிகுந்திரு, மிகுதல். எதுனா அபவுண்ட் அப்படிங்கிறது நிரம்பியிரு, மிகுந்திரு, மிகுதல். அபவுட் அப்படின்னா ஏறத்தாழ குறித்து, ஏறத்தாழ குறித்து அபவுட் அப்படிங்கிறது. அபவ் கிவன் அப்படிங்கிறது மேற் கொடுக்கப்பட்ட, மேற் கொடுக்கப்பட்ட. அபவ் அப்படின்னா மேலே, கிவன் அப்படின்னா கொடுக்கப்பட்ட, அதுதான் மேற் கொடுக்கப்பட்டன்னு சொல்லியிருக்காங்க. அபவுட் அப்படிங்கிறது ஏறத்தாழ குறித்து, அபவுட் பற்றி, இதை பற்றி பேசு அப்படின்னு சொல்லுவோம்ல, அபவுட் அப்படிங்கிறது. அபவ் அப்படி அபவ் கிவன் அப்படின்னா மேற்கொடுக்கப்பட்ட. அபவ் நோட்டட் அப்படின்னா மேற்குறிப்பிட்டுள்ள, மேற்குறிப்பிட்டுள்ளதா அபவ் நோட்டட். அபவ் ஷெட் அப்படின்னா மேற்கூறிய, மேற்கூறிய. அபவ் ஆல் அப்படின்னா எல்லாவற்றுக்கும் மேலாக, அபவ் ஆல் எல்லாவற்றுக்கும் மேலாக. அபவ் ஆவரேஜ் அப்படின்னா இயல்புக்கு மேலான, இயல்புக்கு மேலான அபவ் ஆவரேஜ். அபவ் போர்டு அப்படிங்கிறது ஐயத்திற்கிடமல்லாத களங்கமற்ற, இது அபவ் போர்டு. அபவ் சைட்டட் அப்படிங்கிறது மேற் சுட்டிய, மேலே குறிப்பிடப்பட்டுள்ளதான் அபவ் சைட்டட். அபவ் மென்ஷனட் அப்படின்னா மேற்குறிப்பிட்ட, அபவ் மென்ஷனட் மேற்குறிப்பிட்ட. அபவ் நார்மல் அப்படிங்கிறது இயல்பினும் மேலானதான் அபவ் நார்மல். அபவ் பார் அப்படின்னா அதிக விலையில், அபவ் பார் அதிக விலையில். அபவ் பார் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது சம மாற்றுக்கு மேல், அபவ் பார் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது சம மாற்றுக்கு மேல். அபவ் பார் வேல்யூ அப்படின்னா முகமதிப்புக்கு மேல், அபவ் பார் வேல்யூ அப்படிங்கிறது முகமதிப்புக்கு மேல். அபவ் குவாட்டட் அப்படின்னா மேலே எடுத்துரைக்கப்பட்ட, அபவ் குவாட்டட் அப்படின்னா மேலே எடுத்துரைக்கப்பட்ட.
அபவ் குவார்ட்டர்ட் ரீசன் அப்படிங்கிறது மேற்சுட்டிய கரணியம், மேற்சுட்டிய காரணம். அபவ் குவார்ட்டர்ட் ரீசன் அப்படின்னா மேற்சுட்டிய கரணியம், மேற்சுட்டிய காரணம். அபவ் ஸ்டாண்டர்ட் அப்படின்னா தரத்துக்கு மேலான, அபவ் ஸ்டாண்டர்ட் தரத்துக்கு மேலான. அபவ் the line அப்படின்னா கோட்டுக்கு மேல், கோட்டுக்கு மேல், வரம்புக்கு மேல் தான் above the line. Above the signature அப்படின்னா கையொப்பத்திற்கு மேல். ஐயோ, அபவ் the signature அப்படிங்கிறது கையொப்பத்திற்கு மேல் தான் above the signature. Above written அப்படின்னா மேலே எழுதியுள்ள, மேலே எழுதியுள்ள. அப்ரா கேடப்ரா, அப்ரா கேடப்ரா அப்படின்னா மறைமொழி, மறைமொழி அப்ரா கேடப்ரான்னு சொல்கிறோம். அப்ராச்சியல் அப்படிங்கிறது செலவு செவுலற்ற, அப்ராச்சியல் செவுலற்ற. அப்ரைசன் அப்படின்னா கீறல் தேய்வு, அப்ரைசன் அப்படிங்கிறது கீறல் தேய்வு. அப்ரைசன் கிரவுண்ட் அப்படிங்கிறது சிதைவுற்ற பகுதி, அப்ரைசன் கிரவுண்ட் அப்படின்னா சிதைவுற்ற பகுதி. அப்ரைசன்னா கீறல் தேய்வு, அப்ரைசன் கிரவுண்ட் அப்படிங்கிறது சிதைவுற்ற பகுதி. அப்ரைசன் ரெசிஸ்டன்ட் இண்டெக்ஸ் இண்டஸ் அப்படின்னா உராய்வு தடையமைவு, உடா உராய்வு தடையடைவு. அப்ரேசன் ரெசிஸ்டன்ட் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது உராய்வு தடையடைவு. அப்ரேசிவ் அப்படின்னா சாணைக்கல், சாணைக்கல்லை அப்ரேசிவ்னு சொல்கிறாங்க. அப்ரேசிவ் ஆக்ஷன் அப்படின்னா தேய்ப்பு செயல். அப்ரேசிவ் சாண்ட் அப்படிங்கிறது தேய்ப்பு மணல். அப்ரேசோ அப்படின்னா அரவணைப்பு, அப்ரேசோ அரவணைப்பு. அப்ராசோனா அரவணைப்பு. அப்ரீஸ்ட் அப்படின்னா இணையான காலத்திற்கேற்றவாறு, இணையான காலத்திற்கேற்றவாறு நிலையொத்து பக்கம் பக்கமாக எதுனா அப்ரேஸ்ட். அப்ரீஸ்ட் அப்படிங்கிறது. அப்ரிட்ஜ் அப்படின்னா சுருக்கு, அப்ரிட்ஜ்னா சுருக்கு. அப்ரிட்ஜ்டு எடிஷன் அப்படின்னா சுருக்க பதிப்பு, அப்ரிட்ஜ்டு எடிஷன்னா சுருக்க பதிப்பு. அப்ரிட்ஜ்டு ஃபார்ம் அப்படின்னா சுருக்கிய வடிவம். அப்ரிட்ஜ்டு எடிஷன் அப்படிங்கிறது சுருக்க பதிப்பு, அப்ரிட்ஜ்டு ஃபார்ம்னா சுருக்கிய வடிவம். அப்ரிட்ஜ்டு ரிப்போர்ட் அப்படிங்கிறது சுருக்கி சுருக்க அறிக்கை, ரிப்போர்ட்னா அறிக்கை, அப்ரிட்ஜ்டு ரிப்போர்ட் அப்படிங்கிறது சுருக்க அறிக்கை. அப்ரிட்ஜ்மெண்ட் அப்படின்னா சுருக்கம். அப் அப்ராட் அப்படின்னா வெளிநாட்டிற்கு, அப்ராடுனா வெளிநாட்டிற்கு. அப்ரோகபிள், அப்ரோகபிள் அப்படிங்கிறது ஒழிக்கத்தக்க, அப்ரோகபிள் அப்படிங்கிறது ஒழிக்கத்தக்க. அப்ரோகேட் அப்படிங்கிறது வழக்கொழிய செய், அப்ரோகேட் அப்படிங்கிறது வழக்கொழிய செய். அப்ரோகேட்டர் அப்படின்னா கழிப்பவர் முடிப்பவர், கழிப்பவர் முடிப்பவர் தான் அப்ரோகேட்டர், அப்ரோகேட்டர். அப்ரோகேஷன் அப்படிங்கிறது தவிர்த்தல், தவிர்ப்பு, சிதைத்தல். அப்ரோகேஷன்னா தவிர்த்தல், தவிர்ப்பு, சிதைத்தல். அப்ரோகேஷன் ஆஃப் அக்ரிமெண்ட் அப்படின்னா உடன்பாட்டை தீர்த்தல். அப்ரோகேஷன் ஆஃப் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது உடன்பாட்டை தீர்த்தல். அப்ரூப்ட் அப்படின்னா திடுமென, அப்ரூப்ட்னா திடுமென. அப்ரூப்ட் சேஞ்சஸ் அப்படின்னா உடனடி மாற்றங்கள். அப்ரூப்ட்னா திடுமென, திடுமென. அப்ரூப்ட் சேஞ்சஸ் அப்படின்னா உடனடி மாற்றங்கள். அப்ரூட்சியோ பிளேசண்டா, அப்ரூட்சியோ பிளேசண்டா அப்படின்னா தொப்புள் கொடி விலகல். அப்ரூட்சியோ பிளேசண்டா அப்படின்னா தொப்புள் கொடி விலகல். அப்ரூப்ஷன் அப்படின்னா முறிதல், அப்ரூப்ஷன் முறிதல். அப்ரூப்ட்லி அப்படின்னா திடுமென்று, அப்ரூ அப்ரூப்ட் அப்படின்னா திடுமென, அப்ரூட்லி அப்படின்னா திடுமென்று. ஆப்சஸ், ஆப்சஸ் அப்படின்னா சீல் கட்டி, சீல் கட்டிய ஆப்சஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆப்சிஸா, ஆப்சிஸா அப்படின்னா கிடை அச்சு தூரம், ஆப்சிஸா அப்படிங்கிறது கிடை அச்சு தூரம். ஆப்சிசன் அப்படிங்கிறது உதிர்தல், ஆப்சீசன் அப்படின்னா உதிர்தல். ஆப்சீசன் ஜூன் அப்படின்னா உதிரும் பகுதி, ஆப்சீசன் ஜூன் அப்படிங்கிறது உதிரும் பகுதி. ஆப்ஸ்காண்ட் அப்படின்னா தலைமறைவாகு பதுங்கு, இதுதான் ஆப்ஸ்காண்ட், தலைமறைவாகு பதுங்கு, ஆப்ஸ்காண்ட். ஆப்ஸ்காண்டர் அப்படின்னா தலைமறைவானவர், பதுங்கியவர் தான் ஆப்ஸ்காண்டர், தலைமறைவானவர், பதுங்கியவர். ஆப்ஸ்கோண்டிங் அப்படின்னா பதுங்கிய, ஆப்ஸ்கோண்டிங்னா பதுங்கிய. ஆப்ஸ்கோண்டிங் கல்பிரிட் அப்படிங்கிறது தலைமறைவு குற்றவாளி. ஆப்சன்ஸ் அப்படின்னா இல்லாதிருத்தல், வருகை தராதிருத்தல். ஆப்சென்ட்னா இராத, வருகை தராமை, எதுனா ஆப்சென்ட். ஆப்சென்டி அப்படின்னா வராதவர். ஆப்சென்டி லேண்ட் லார்ட் அப்படிங்கிறது இடத்தில் இல்லாத நில உரிமையாளர், செல்லாத நிலக்கிழாளர், வருகை தராத நிலக்கிழாளர் யாருன்னா ஆப்சென்டி லேண்ட் லார்ட். இதெல்லாம் நம்ம வந்து எப்போதுமே யூஸ் பண்ணிட்டு இருக்க வேர்ட்ஸ் தான். அடுத்து ஆப்சென்டி ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது வாராதோர் அறிக்கை, ஆப்சென்டி ஸ்டேட்மெண்ட் வாராதோர் அறிக்கை. ஆப்சென்டிசம் அப்படின்னா தவிர்த்து ஒதுங்குதல், விலகி இருத்தல், பணிக்கு வராதிருத்தல் யாருன்னா ஆப்சென்டிசம். ஆப்சென்ட் மைண்டட் அப்படின்னா கவனக்குறைவான, கவனக்குறைவாக இருக்கிறத ஆப்சென்ட் மைண்டட் அப்படின்னு சொல்கிறோம். ஆப்சை அப்படின்னா அதிர்வெண், ஆப்சை அதிர்வெண். அப்சல்யூட் அப்படிங்கிறது ஐயத்திற்கிடமற்ற தனித்த முற்றிலும். அப்சல்யூட் அப்படிங்கிறது நமக்கு முற்றிலும் தெரியும், முற்றிலும் முழுமையான அப்படின்னு தெரியும். அப்சல்யூட் அப்படின்னா ஐயத்திற்கிடமற்ற தனித்த முற்றிலும். அப்சல்யூட் ஆக்டிவிட்டி அப்படின்னா தனி வினை திறன், தனி வினை திறன் அப்படிங்கிறது அப்சல்யூட் ஆக்டிவிட்டி.
அப்சல்யூட் அசம்பிளர் அப்படின்னா பொறி மொழியாக்கி. அப்சல்யூட் அசம்பிளர் பொறி மொழியாக்கி. அப்சல்யூட் அத்தாரிட்டி அப்படின்னா முழு அதிகாரம் பெற்ற. அப்சல்யூட் அத்தாரிட்டினா முழு அதிகாரம் பெற்ற. அப்சல்யூட் கான்ஸ்டிபேஷன் அப்படின்னா முழு மலக்கட்டு. அப்சல்யூட் கான்ஸ்டிபேஷன் முழு மலக்கட்டு. அப்சல்யூட் டிஸ்சார்ஜ் அப்படிங்கிறது முழுமையான விடுவிப்பு. அப்சல்யூட் டிஸ்சார்ஜ் அப்படிங்கிறது முழுமையான விடுவிப்பு. அப்சல்யூட் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது சார்பில்லா இடப்பெயர்ச்சிகள் தான் அப்சல்யூட் டிஸ்பிளேஸ்மெண்ட். அப்சல்யூட் ட்ரவுட் அப்படின்னா கடும் வறட்சி கடும் வறட்சி. அப்சல்யூட் ட்ரவுட் அப்படின்னா கடும் வறட்சி. அப்சல்யூட் கிராவிட்டி அப்படிங்கிறது முழு ஈர்ப்பு. அப்சல்யூட் ஹார்ட்னஸ் அப்படிங்கிறது தனிவன்மை, முழு வன்மை தான் அப்சல்யூட் ஹார்ட்னஸ். அப்சல்யூட் ஹியூமிடிட்டி அப்படின்னா முழு ஈரப்பதம். அப்சல்யூட் ஹைட்ராலிக் கிராடியன்ட் அப்படிங்கிறது முழு நீர்மட்ட சரிவு வாட்டம் தான் absolute hydraulic gradient. Absolute instruction absolute instruction அப்படின்னா நெறி கட்டளை, நெறி கட்டளை. அப்சல்யூட் லைட் ரெக்குவயர்மெண்ட் அப்படிங்கிறது தனியொளி தேவை, தனியொளி தேவை. அப்சல்யூட் லோடர் அப்படிங்கிறது நெறியேற்றி தான் அப்சல்யூட் லோடர். அப்சல்யூட் மெஜாரிட்டி அப்படின்னா தனி பெரும்பான்மை. அப்சல்யூட் மெஜாரிட்டி அப்படிங்கிறது தனி பெரும்பான்மை. அப்சல்யூட் மினிமம் அப்படிங்கிறது மிக குறுமம். அப்சல்யூட் மினிமம்னா மிக குறுமம். அப்சல்யூட் மாடியூல் அப்படிங்கிறது தனி மீள்நிலை தான். அப்சல்யூட் மாடியூல் அப்படிங்கிறது தனி மீள்நிலை. அப்சல்யூட் மோனோபோலி அப்படிங்கிறது முழு தனிமை, முழு தனியுடைமை, ஈடிலா விற்பனை தான் அப்சல்யூட் மோனோபோலி அப்படிங்கிறது. அப்சல்யூட் அக்குபன்சி ரைட் அப்படின்னா முழு கையுடைமை உரிமை. அப்சல்யூட் அக்குபன்சி ரைட் அப்படிங்கிறது முழு கையுடைமை உரிமை. அப்சல்யூட் அக்குபன்சி டெனன்ட் அப்படிங்கிறது குடிக்கூலிக்காரர். அப்சல்யூட் அக்குபன்சி டெனன்ட் அப்படின்னா குடிக்கூலிக்காரர். அப்சல்யூட் ஓனர் அப்படின்னா முழு உரிமையாளர். அப்சல்யூட் பாத் அப்படின்னா முழு பாதை, தனி வழி. அப்சல்யூட் பாத் அப்படிங்கிறது முழு பாதை, தனி வழி. அப்சல்யூட் பவர் அப்படின்னா முழு அதிகாரம். அப்சல்யூட் ப்ரியாரிட்டி அப்படின்னா தனி முன்னுரிமை. ப்ரியாரிட்டி அப்படிங்கிறது முன்னுரிமை கொடுக்கிறது. அப்சல்யூட் ப்ரியாரிட்டினா தனி முன்னுரிமை. அப்சல்யூட் ரிஸ்க் அப்படிங்கிறது தனி இடர் வாய்ப்பு. அப்சல்யூட் ஸ்பேஸ் அப்படின்னா பெருவெளி, தனித்த வெளி. அப்சல்யூட் ஸ்பேஸ் அப்படின்னா பெருவெளி, தனித்த வெளி. அப்சல்யூட் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது முழு வெப்பநிலை. அப்சல்யூட் டெம்பரேச்சர்னா முழு வெப்பநிலை. அப்சல்யூட் ட்ரூத் அப்படிங்கிறது நிலை உண்மை. அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னா நிலை உண்மை. அப்சல்யூட் ஜீரோ அப்படின்னா தனிச்சுழி. அப்சல்யூட் ஜீரோ அப்படிங்கிறது தனிச்சுழி. அப்சல்யூட்லி அப்படிங்கிறது முற்றிலும். அப்சல்யூட்லி அன்அவாய்டபிள் அப்படின்னா முற்றிலும் தவிர்க்க இயலாதது. அப்சல்யூட்லி அன்அவாய்டபிள். அப்சல்யூஷன் அப்படின்னா பாவக்கழுவாய். அப்சல்யூஷன் அப்படிங்கிறது பாவக்கழுவாய். அப்சல்யூஸ்டிட் அப்சல்யூஸ்டிட் அப்படிங்கிறது அப்சல்யூ அப்சல்யூட்டிஸ்ட் அப்படின்னா தன்னை பற்றியே எண்ணுபவர். அப்சல்யூஸ்டிட் அப்படிங்கிறது தன்னை பற்றியே எண்ணுபவர். அப்சால்வ் அப்படின்னா கடமையிலிருந்து வழுவியவரை மன்னித்து விடு, விடுவி. எதுனா அப்சால்வ் அப்படிங்கிறது கடமையிலிருந்து வழுவியவரை மன்னித்து விடுறது விடுவி அப்படிங்கிறது. அப்சால்வர் அப்படின்னா விடுவிப்பவர். அப்சார்ப் அப்படிங்கிறது ஈர்த்துக்கொள். அப்சார்ப் அப்படிங்கிறது ஈர்த்துக்கொள். அப்சார்பபிள் அப்படின்னா ஈர்க்கத்தக்க. அப்சார்பபிள் ஈர்க்கத்தக்க. அப்சார்பன்ஸ் யூனிட் அப்படின்னா உட்கவர் அலகு. அப்சார்பன்ஸ் யூனிட் உட்கவர் அலகு அலகு. அப்சார்ப்டு அப்படின்னா சூழ்ந்த, மனம் ஒன்றி ஈடுபட்ட. அப்சார்ப்டு அப்படிங்கிறது சூழ்ந்த, மனம் ஒன்றி ஈடுபட்ட. அப்சார்ப்டு கேபிட்டல் அப்படின்னா ஈர்க்கப்பட்ட மூலதனம். அப்சார்ப்டு இன் the post அப்படின்னா அப்பணியிடத்தில் ஈர்த்து கொள்ளப்பட்டார். Absorbed in the post absorbed in the post அப்படிங்கிறது அப்பணியிடத்தில் ஈர்த்து கொள்ளப்பட்டார், அப்பணியிடத்தில் நிலையாக அமர்த்தப்பட்டார். ஒரு போஸ்ட்டில் இருக்கிறவங்க, அந்த போஸ்ட்டில் இருக்கிறவங்கள அந்த பணியிடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பணியிடத்தில் ஈர்த்து கொள்ளப்பட்டவர் தான் அப்சார்ப்டு இன் the post. அடுத்து அந்த பணியிடத்தில் அமர்த்தப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்சார்பென்ட் அப்படின்னா உறிஞ்சி ஈர்க்கும் பொருள். அப்சார்பென்ட் அப்படிங்கிறது உறிஞ்சி, அடுத்து ஈர்க்கும் பொருள். அப்சார்பிங் அப்படின்னா உட்கவரி. அப்சார்பிங் டக்ட் அப்படிங்கிறது உறிஞ்சு குழாய். அப்சார்பிங் டக்ட் அப்படின்னா உறிஞ்சு குழாய். அப்சார்பிங் லயன் அப்படின்னா உறிஞ்சு கோடு. அப்சார்பிங் லயன் உறிஞ்சு கோடு. அப்சார் அப்சார்பிங் ஸ்க்ரீன் அப்படின்னா உறிஞ்சி திரை. அப்சார்பிங் ஸ்க்ரீன் அப்படிங்கிறது உறிஞ்சு திரை. அப்சார்ப்டியோமீட்டர் அப்சார்ப்டியோமீட்டர் அப்படின்னா உறிஞ்சு அளவி தான் அப்சார்ப்டியோமீட்டர் உறிஞ்சு அளவி.
அடுத்ததாக அப்சார்ப்ஷன் அப்படின்னா உட்கவர்ப்பு, மனம் ஒன்றிய நிலை தான் அப்சார்ப்ஷன். அப்ஸ்குவாட்டுலேட் அப்ஸ்குவாட்டுலேட் அப்படிங்கிறது திடுமென விலகு. அப்சார்ப்ஷன்னா உட்கவர்ப்பு, மனம் ஒன்றிய நிலை. அப்ஸ்குவாட்டுலேட் அப்படிங்கிறது திடுமென விலகு. ஆப்ஸ்டைன் அப்படின்னா ஒதுங்கு விட்டிரு. ஆப்ஸ்டைன் அப்படின்னா ஒதுங்கு விட்டிரு. ஆப்ஸ்டிமியஸ் அப்படின்னா மிதமான. ஆப்ஸ்டிமியஸ் அப்படிங்கிறது மிதமான. ஆப்ஸ்டன்டேஷன் அப்படிங்கிறது தவிர்த்திருத்தல். ஆப்ஸ்டன்டேஷன் ஆப்ஸ்டன்டேஷன் அப்படின்னா தவிர்த்திருத்தல். ஆப்ஸ்டன் ஆப்ஸ்டென்ஷன் அப்படின்னா வினை தவிர்ப்பு. ஆப்ஸ்டென்ஷன் வினை தவிர்ப்பு. ஆப்ஸ்டீனியன்ஸ் ஆப்ஸ்டீனியன்ஸ் அப்படின்னா தவிர்ப்பு. ஆப்ஸ்டீனியன்ஸ் தவிர்ப்பு. அப்ஸ்ட்ராக்ட் அப்படின்னா சுருக்க குறிப்பு, சுருக்கம் தான் அப்ஸ்ட்ராக்ட் அப்படிங்கிறது. அப்ஸ்ட்ராக்ட் பில் அப்படின்னா சுருக்கப்பட்டி. அப்ஸ்ட்ராக்ட்னா சுருக்க குறிப்பு, சுருக்கம். அப்ஸ்ட்ராக்ட் பில் அப்படிங்கிறது சுருக்கப்பட்டி. அப்ஸ்ட்ராக்ட் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் அப்படிங்கிறது கணக்குகளின் சுருக்க குறிப்பு, கணக்கு சுருக்கம். அப்ஸ்ட்ராக்ட் ஆஃப் அக்கௌண்ட்ஸ் அப்படின்னா கணக்குகளின் சுருக்க குறிப்பு, கணக்கு சுருக்கம். அப்ஸ்ட்ராக்ட் ஆஃப் டெல்லர்ஸ் ரெசிப்ட் அப்படிங்கிறது வரவு சுருக்கம், வரவுகளின் சுருக்கம். அப்ஸ்ட்ராக்ட் ஆஃப் டெல்லர்ஸ் ரெசிப்ட் அப்படின்னா வரவு சுருக்கம், வரவுகளின் சுருக்கம். அப்ஸ்ட்ராக்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா சுருக்க அறிக்கை. அப்ஸ்ட்ராக்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா சுருக்க அறிக்கை. அப்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னா சுருக்கல், கருத்து பொருள். அப்ஸ்ட்ராக்ஷன் சுருக்கல், கருத்து பொருள். அப் ஆப்ஸ்ட்ரூஸ் ஆப்ஸ்ட்ரூஸ் அப்படின்னா அறிநுண்மை. ஆப்ஸ்ட்ரூஸ் அப்படிங்கிறது அறிநுண்மை. ஆப்ஸ் ஆப்சர்ட் ஆப்சர்ட் அப்படிங்கிறது பொருந்தாத, பொருளற்ற இதுனா ஆப்சர்ட். ஆப்பபிள் அப்படின்னா மகிழ்ச்சி பெருக்கு, ஆர்வ பெருக்கு தான் ஆப்பபிள் அப்படிங்கிறது. அபூலியா அப்படின்னா மன உறுதி குறைபாடு. மன உறுதி குறைபாடு தான் அபூலியா அப்படிங்கிறது. அபுடன்ஸ் அபண்டன்ஸ் சாரி அபண்டன்ஸ் அப்படிங்கிறது மிகுதி. அபண்டன்ஸ்னா மிகுதி. அபண்டன்ட் அப்படின்னா மிகுதியான. அபண்டன்ஸ் அப்படிங்கிறது மிகுதி. அபண்டன்ட் அப்படின்னா மிகுதியான. அப்யூன் அப்படின்னா அப்பால், இழிதொழில், கெடுவழக்கம், தவறாக பயன்படுத்து, பழிகூறு, மோசடி. இதுனா அப்யூன் அப்படிங்கிறது. அபியூஸ் ஆஃப் பவர்ஸ் அப்படின்னா அதிகார மோசடி, அதிகார வீணடிப்பு, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துறது தான் அபியூஸ் ஆஃப் பவர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அபியூஸ் ட்ரஸ்ட் அப்படின்னா நம்பிக்கை கேடு. அபியூசிவ் லாங்குவேஜ் வசைமொழி. அபியூட்மெண்ட் அப்படிங்கிறது உதைவு, ஒட்டி கிடக்கை, சார்பு, பாலத்தின் தாங்கு, கட்டுமானம், முட்டிடம் விழாமல் தாங்கி பிடித்தல் தான் அபூட்மெண்ட் அப்படிங்கிறது. அபிஸ்மல் அபிஸ்மல் அப்படிங்கிறது படுகீழான. அபிஸ்மல் அப்படின்னா படுகீழான. அபிஸ்மல் ஃப்ராக்சர் அப்படிங்கிறது ஆழப்பிளவு. ஃப்ராக்சர் ஆழப்பிளவு. அபிஸ்மல் ஃப்ராக்சர்னா ஆழப்பிளவு. அபிசல் அப்படின்னா ஆழமான. அபிசல் டெப்த் அப்படின்னா மிகு ஆழம். அபிசல் ஃபிஷ் அப்படின்னா ஆழ்கடல் மீன் தான் அபிசல் ஃபிஷ். அக் ஓடோமீட்டர் அப்படின்னா பார்வை திறன் அளவி தான் அக் ஓடோமீட்டர். அகாடமி அப்படின்னா அகாடமிக் அப்படிங்கிறது கல்விசார். அகாடமிக் கவுன்சில் அப்படின்னா கல்விக்குழு. அகாடமிக் கோர்ஸ் அப்படின்னா பாடநூற் கல்வி. அகாடமிக் என்வரான்மெண்ட் அப்படிங்கிறது கல்விச்சூழல். அகாடமிக் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா கல்வி பட்டறிவு. அகாடமிக் குவாலிஃபிகேஷன் அப்படின்னா கல்வி தகுதி. அகாடமி அகாடமிசியன் அகாடமிசியன் அப்படிங்கிறது கல்வியாளர். அகாடமிசியன் அப்படின்னா கல்வியாளர். அகாடமி அப்படின்னா கலைக்கழகம். அகாடமினா கலைக்கழகம், கலைக்குழு, கல்விச்சாலை தான் academy. Academy of Tamil culture அப்படின்னா தமிழ் பண்பாட்டு கழகம். அகான்டோலிசிஸ் அகான்டோலிசிஸ் அப்படிங்கிறது மேல்தோல் இணைப்பு இழைம அழிவு தான் அகான்டோலிசிஸ் அப்படிங்கிறது மேல்தோல் இணைப்பு இழைம அழிவு. அகான்தோசிஸ் அப்படிங்கிறது தோல் தடிப்பு. அகான்தோசிஸ் அப்படின்னா தோல் தடிப்பு. அகாஃப்னியா அப்படின்னா கல் கரி வழிக்குறை களி வரி சாரி அகாஃப்னியா அப்படிங்கிறது கரி வழிக்குறை குருதி. அக்கார்டியா அப்படின்னா இதயமின்மை, இதயமற்ற உடல் தான் அக்கார்டியா அப்படிங்கிறது. அக்கார்டிசைடு அப்படிங்கிறது தோல் பூச்சி கொல்லி தான் அக்கார்டிசைடு. அக் அக்காராலஜி அப்படிங்கிறது ஒட்டுண்ணியல். அக்காராலஜி அப்படிங்கிறது ஒட்டுண்ணியல். அக்காரன் அக் அகார்னோ சாரி அக்காரோனர் அக்காரோனர் அப்படிங்கிறது அக்காரோனர் அப்படின்னா ஏற்றுக்கொள்ள அரவணைப்பு தான் அக்காரோனர். அகாரோஃபோபியா அப்படின்னா ஒவ்வாமை அச்சம். அக்ரோ அக்ரோயேட் அக்ரோ சாரி அக்காரியோட் அக்காரியோட் அப்படிங்கிறது கருவகமில்லா உயிரி. அக்காரியோட் அப்படிங்கிறது அகாரியோட் அப்படிங்கிறது கருவகமில்லா உயிரி. அக்கா அக்காட்டேல் சி அகாப்டேல்ப்சி அப்படிங்கிறது அரியவியலா புடவி. அகாடேல்ப்சி அகாடேல்ப்சி அப்படிங்கிறது அரியவியலா புடவி.
அகாடேபோசிஸ். அகாடேபோசிஸ் அப்படின்னா விழுங்க இயலாமை. அகாடபோசிஸ் அப்படிங்கிறது விழுங்க இயலாமை. அகாடேப்சி அப்படின்னா அறிவியலா புடவி. அகாடே அகாடெபோசிஸ் அப்படிங்கிறது விழுங்க இயலாமை. அக்காடல் அப்படின்னா வாலற்ற. அக்காடல்னா வாலற்ற. அக்காலசன்ஸ் அப்படிங்கிறது தண்டிலி. அக்கைடு அக் அக்சியேட் அக்சீட் அப்படிங்கிறது இணங்கு பதவி மேற்கோள். இணங்கு இணங்கு பதவி மேற்கோள் அக்சீட் அப்படிங்கிறது. ஆக்சிலரேட் அப்படிங்கிறது முடுக்கிவிடு, விரைவுபடுத்து, ஆக்சிலரேட். ஆக்சிலரேட்டர் சாயில் எரோஷன் அப்படிங்கிறது விரைவான மண்ணரிப்பு. ஆக்சிலரேட்டிங் ப்ரீமியம் அப்படிங்கிறது விசை உறும் தவணை கட்டணம் தான் ஆக்சிலரேட்டிங் ப்ரீமியம் அப்படிங்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் டென் பேஜஸ் வந்து பார்த்துருக்கோம். ஏ சீரியஸாக ஆட்சிச் சொல்லகராதி. சில இதுக்கு ப்ரொனன்சியேஷன் எனக்கு நிஜமாவே வரலை. நீங்கள் அதை வேர்ட்ஸ் எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எக்ஸாம் படிச்சுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.